இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஏழு. கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். இங்கே எலியாவுடைய ஜெபம் சொல்லப்பட்டிருக்கிறது. எலியா ஜெபிக்கிறார், நீதான் தேவன் என்றும் தங்கள் இருதயத்தை மறுபடியும் நீர் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். ஒரு சவாலான நேரத்தில் எலியா பண்ணின ஜெபம், கர்த்தர்தான் தெய்வம் என்பதை நிரூபிக்க அநேகருக்கு முன்பாக ஒரு சவாலை கொடுத்து எலியா ஜெபித்தார். பலிபீடத்தின் மீது பலி வைக்கப்பட்டு விட்டது. ஆனால் மனுஷிக ரீதியிலே நெருப்பு வைக்கக்கூடாது. வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த பலியை பட்சிக்க வேண்டும். அப்படிப்பட்ட தெய்வம்தான் உண்மையான தெய்வம் என்று பாகால் தீர்க்கதரிசிகள் அவர்களுடைய பலியை வைத்து நாள் முழுவதும் கூப்பிட்டு பார்த்தார்கள். அவர்களுடைய தெய்வங்களை கூப்பிட்டு பார்த்தால் ஒன்று நடக்கவில்லை. ஆனால் எலியாவுடைய சந்தர்ப்பம் வந்தபோது பலிபீடத்தில் பலியை வைத்து என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும், நீர்தான் தேவனாகிய கர்த்தர் என்பதை நிரூபிப்பதற்கு கேட்டருளும் என்று சொன்ன உடனே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து பலியை பட்சித்தது. மிக மிக ஒரு சிக்கலான நேரத்தில், சவாலான நேரத்தில் முடியாதவைகளை எலியாவின் ஜெபம் முடித்து வைத்தது. உங்களுடைய ஜெபத்துக்கும் வானத்திலிருந்து பதில் வரும். உங்களுடைய ஜெபத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுத்து உங்களோடு இருக்கிறவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நிரூபிப்பார். ஜெபம் முடியாதவைகளை முடியச் செய்யும். ஜெபம் கர்த்தருடைய நாமத்தை உங்களுக்கு மகிமைப்படுத்தும். ஜெபம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஜெபிக்கிற கிருபைகளையும் பலனையும் எங்களுக்கு தாரும். எலியாவின் ஜெபத்துக்கு வானத்திலிருந்து ஒரு அக்கினி அனுப்பி ஒரு அடையாளத்தை அற்புதத்தை செய்து ஆண்டவர் நீதான் தெய்வம் என்பதை நிரூபித்தீர். அதே போல எங்களுடைய ஜெபத்துக்கு வானம் திறக்கப்படட்டும். வானத்திலிருந்து வர வேண்டிய அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். பரலோகத்தின் தேவனானவர் பரலோகத்திலிருந்து எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். ஒருபோதும் கைவிட மாட்டீர், ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவிட மாட்டீர். இவர்களோடு இருக்கிற தேவன், இவர்கள் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன், உண்மையான தேவன் என்பதை நிரூபிக்க போகிறக்காக நன்றி. அடையாளங்களை அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.